Welcome friends. அன்னைக்கு சரியா மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தரப்பிரதேசத்தில் இருக்க லக்னோ மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க மலிகாபாத் அப்படிங்கிற ஊர். இந்த மலிகாபாத் அப்படிங்கிற ஊரில் குஷ்பாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துல இருந்து தான் அன்னைக்கு அதிகாலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அதுவும் அன்னைக்கு அதிகாலையிலேயே அந்த மலிகாபாத் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வந்திருக்கு. போலீஸும் அந்த காலை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த பக்கம் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குஸ்பாரி கிராமத்தில் இருக்க ஒரு வீட்டில் ஒரு ஆணுடைய சடலம் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு இருக்கு. அவரை யாரோ கழுத்தறுத்து கத்தியால் பலமுறை குத்தி கொன்றிருக்காங்க. பக்கத்துலேயே அவருடைய மனைவி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் உடனடியாக கிளம்பி அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரியே ஒருத்தர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு கிடக்கிறத போலீஸ் பார்க்குறாங்க. அவருடைய உடல்ல ஏகப்பட்ட கத்தி குத்து காயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட கழுத்தை அறுத்திருக்காங்க. இதன் மூலியமா அதிகப்படியான ரத்தம் வெளியேறி இருக்கு. அந்த வீட்டோட ஹாலில் அவர் இறந்து போய் கிடக்கிறத போலீஸ் பார்த்துருக்காங்க. பக்கத்துலேயே அவங்களோட மனைவியும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் முதற்கட்டமாக அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இறந்து போன அந்த நபருடைய பெயர் பிரதீப். அவருக்கு நாற்பத்தஞ்சு வயதாகுது. அவருக்கு பக்கத்துலேயே உட்காந்து அழுதுகிட்டு இருந்த அவரோட மனைவி பெயர் ரேகா. பிரதீப்போட மனைவி பெயர் ரேகா. அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகுது. அவங்க தன்னோட கணவர் இறந்ததை நினைச்சு பயங்கரமாக கதறி அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. முதற்கட்டமாக போலீஸ் ரேகா கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்ப ரேகா ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைட்டு நானு என்னோட கணவர் என்னோட மூணு குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே ரூம்ல தான் தூங்கிட்டு இருந்தோம். அப்படி நைட்டு நல்லா தூங்கிட்டோம். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது பெட்ல என்னுடைய கணவர் இல்லை. அதிகாலையிலே இவர் எங்கே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடிக்கிட்டே நான் ரூம்ல இருந்து ஹாலுக்கு வந்தேன். ஹாலில் வந்து பார்க்கும்போது தான் என்னோட கணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அவரை யார் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. இதை பார்த்தோன்னே நான் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டேன். இதை பார்த்தோன்னே நான் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு பயங்கரமாக கதறி அழுதேன். என்னோட கதறல் சத்தம் கேட்டு தான் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே கூடிட்டாங்க. அவங்க தான் போலீஸ்க்குமே கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேகா சொல்கிறாங்க. இருந்தாலும் ரேகா சொல்கிறதுல நிறைய விஷயம் போலீஸ்க்கு சரியாக படலை. ஏன் அப்படின்னா, உள்ளே வந்து யாராவது அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் தான் அட்டாக் பண்ணியிருக்கணும். அப்படி இருக்கும்போது பிரதீப்பை மட்டும் கொலை பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் திருட்டு போனதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. பொருட்கள் எதுவுமே திருட்டு போகலை. வீடு நீட்டாக தான் இருந்திருக்கு. வேற எதுக்காக இந்த கொலை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேகா சொன்ன மாதிரி இந்த வீட்டில் யாரும் வந்துட்டு போன மாதிரி எந்த வித எவிடன்ஸுமே போலீஸ்க்கு கிடைக்கல. ஏன்னா வீட்டோட கதவு ஜன்னல் எதுவுமே உடையல, எல்லாமே நீட்டாக தான் இருந்திருக்கு. இதன் மூலயமா யாருமே வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. ஒன்றா வீட்டுக்குள்ளே இருக்க யாரோ ஒருத்தர் தான் அவரை கொலை பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச நபர் யாரோ ஒருத்தர் வந்து தான் கொலை பண்ணிட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் முதற்கட்டமாக யோசிக்க ஆரம்பிச்சாங்க. திரும்பவும் ரேகா மேலே தான் சந்தேகமாகுது. அதனால போலீஸ் திரும்பவும் ரேகா கிட்ட விசாரணை பண்ணலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆனா ரேகா பயங்கரமா அழுதுட்டு இருந்ததுனால மேற்கொண்டு அவங்கள்ட்ட விசாரணை பண்ண முடியல. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துட்டையுமே போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ரேகாவை பத்தி யாருமே நல்ல விதமா சொல்லல. ரேகாவுக்கு ஏற்கனவே நிறைய பேர்த்தோட அஃபேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கூடவே இறந்து போன பிரதீப்போட அப்பாவுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. பிரதீப்போட அப்பா பேர் அருண். அவரும் அந்த வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அவரு தன்னோட மகன் இறந்ததை நினைச்சு அவருமே பயங்கரமா கதறி அழுகுறாங்க. இப்போ போலீஸ் பிரதீப்போட அப்பாவான அருண் கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்பா அவரு தன்னோட மருமகள் மேலதான் சந்தேகமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூடவே அருண் இன்னொரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட்டை பத்தி சொல்றாங்க. பிரதீப் கொல்லப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது பிரதீப்பும் அவங்க அப்பாவும் வெளியில ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் விசேஷத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது பயங்கரமான அதிர்ச்சி. வீட்டுக்குள்ள ரேகா கூட ரெண்டு ஆண்கள் இருக்கிறத பார்த்துருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னா அந்த ரெண்டு ஆண்களும் தெரிச்சு ஓடிட்டாங்க. இதனால பிரதீப் அவங்க மனைவியை பயங்கரமா திட்டியிருக்காங்க. ரேகாவை பயங்கரமா திட்டி அடிச்சிருக்காரு. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு தான் இப்போ பிரதீப் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால என்னோட மருமகள் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அருண் சொல்லியிருக்காங்க. கூடவே அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது எல்லாருமே ரேகாவை பத்தி தப்பா தான் சொல்றாங்க. ரேகாக்கு பல ஆண்களோட தொடர்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முதல்ல போலீஸ் ரேகாவோட செல்போனை வாங்கி பார்க்குறாங்க. அதுல மே எட்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் குறிப்பிட்ட ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணியிருக்காங்க ரேகா. உடனே போலீஸ் இந்த ரெண்டு பேர் யாரு, எதுக்காக அன்னைக்கு நைட்டு கால் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ரேகாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு தான் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் ரேகா மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்றாங்க. ரேகா சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி ரேகா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இறந்து போன பிரதீப்புக்கு நாற்பத்தஞ்சு வயது ஆகுது. அவர் தச்சு தொழில் பார்த்துட்டு வந்திருக்காங்க. கதவு ஜன்னல்லாம் செய்யக்கூடிய தச்சு தொழிலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இதனால அவருக்கு அதிகமான வருமானம் இல்லை. பிரதீப்போட மனைவி பேர் ரேகா. அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இருந்தாலும் பிரதீப் செய்கிற வேலைக்கும் ஆடம்பரத்துக்கும் சம்மந்தமே இல்லை. பிரதீப் செய்கிற தச்சு தொழிலில் அதிகமான வருமானம் இல்லை. இதனால ரேகாக்கும் பிரதீப்புக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. இந்த தம்பதிக்கு மூன்று குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. ரேகாவுக்கு தேவைப்படுற பணத்தை பிரதீப்னால கொடுக்க முடியல. இதனால தான் ரேகாக்கும் பிரதீப்புக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ரேகா வீட்டுக்கு பக்கத்திலே ஒருத்தர் கூடி வராங்க. அவருடைய பெயர் சோனு பால். அவருக்கு முப்பது வயதாகுது. இப்படி சோனு பால் குடி வந்ததுக்கு அப்புறம் சோனு பாலுக்கும் ரேகாக்கும் ஒரு பழக்கம் ஏற்படுது. பக்கத்து வீடுங்கிறதுனால ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க. அப்படி சந்திச்சு பேசுறது நாளடைவுல கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் ரேகா சோனு பால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா உறவு வச்சுக்கிறாங்க. எப்பெல்லாம் பிரதீப் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் ஒன்னா உறவு வச்சுக்கிறாங்க. அப்படி ரேகாவும் சோனு பாலும் பிரதீப்புக்கு தெரியாம ஒன்னா உறவு வச்சுட்டு இருக்காங்க. இது தன்னோட கணவருக்கு தெரியாம சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க ரேகா. அப்படி இருக்கும்போது தான் சோனு பாலை பார்க்க அவருடைய நண்பரான ராஜு அப்படிங்கிற ஒரு பையன் வந்திருக்கான். அந்த ராஜு அப்படிங்கிற பையனுக்கு வெறும் இருபத்தஞ்சு வயது தான் ஆகுது. அடிக்கடி சோனு பாலை பார்க்க ராஜு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்ப ரேகா ராஜுவையும் பார்த்து ஆசைப்படுறாங்க.
ராஜுக்கும் ரேகாவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரேகாவும் சோனுபாலும் ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ராஜுக்கு நல்லாவே தெரியும். இதனால ராஜுவும் ரேகாவை அப்ரோச் பண்றாங்க. இதுக்கு ரேகாவும் ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராஜு ரேகா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உறவு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ரேகா கூட உறவு வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பெல்லாம் பிரதீப் வீட்டுல இல்லையோ அடிக்கடி இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. சோனுபால் ராஜு ரெண்டு பேருமே அடிக்கடி ரேகாவோட வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. இருந்தாலும் இதை யாருமே பிரதீப் கிட்ட சொல்லல. அப்படி இருக்கும்போது தான் பிரதீப் ஒரு நாள் அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு பக்கத்துல ஒரு விசேஷத்துக்காக போயிருக்காங்க. அப்படி போயிட்டு அவங்க வீட்டுக்கு வரும்போது ரேகா வீட்டுக்குள்ள ரெண்டு ஆண்கள் இருக்கிறத பிரதீப் பார்த்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படிங்கிறது பிரதீப்புக்கு நல்லாவே தெரியும். உள்ள போய் பார்த்தவங்க பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. வீட்டுக்குள்ள ரேகா, சோனுபால், ராஜு இவங்க ரெண்டு பேத்து கூடயும் ஒன்னா உறவு வச்சுட்டு இருக்காங்க. இதை நேரடியா பிரதீப் பார்த்துடுறாங்க. பிரதீப்போட அப்பாவும் பார்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த மூணு பேரும் பிரதீப் பார்க்கறதையும் பார்த்துட்டாங்க. உடனடியா அவங்களோட ஆடைகளை போடுறாங்க. கோவத்தின் உச்சிக்கே போன பிரதீப் உடனடியா சோனுபாலையும் ராஜுவையும் பயங்கரமா தாக்குறாங்க. பயங்கரமா அடிச்சிருக்காரு. அடி தாங்க முடியாம இங்க இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரேகாவை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா திட்டிருக்காங்க. இவங்க திட்டுற சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அப்பதான் ரேகா பல ஆண்களோட தொடர்பு வச்சிருக்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. பிரதீப் அவங்க மனைவியை கத்துனதுல அந்த ஊர்ல இருக்க எல்லாத்துக்குமே இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இது ரேகாவுக்கு ரொம்பவே அசிங்கமா போயிருச்சு. இதனால பிரதீப் மேல பயங்கர கோவத்துல இருந்திருக்காங்க ரேகா. அது மட்டும் இல்லாம பிரதீப் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து ரேகாவை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கூடவே இனிமேல் நீ யாரு கூடயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால ரேகானால ஒரு ஃபோன் கூட பேச முடியல. சோனு பால், ராஜு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. அவங்க கள்ள காதலர்களான ரெண்டு பேர்த்து கூடயும் பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பிரதீப் ரேகாவை கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏற்கனவே தன்னோட கணவர் பொது வெளியில வச்சு தன்னை அசிங்கப்படுத்தினதுல ரேகாவுக்கு பயங்கர கோவம். இப்ப போதையை போட்டு வந்து தன்னை அடிக்கிறது துன்புறுத்துறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த விட ரேகாவுக்கும் அவங்க அஃபேர் வச்சிருக்க ரெண்டு பேர்த்த சந்திக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க ரேகா. அப்பத்தான் ரேகா தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அதுக்கான சரியான டைமும் வந்திருக்கு. அவர் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே ரேகா அவரை கொலை பண்றதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது சோனு பால், ராஜு ரெண்டு பேத்துக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி தூக்க மாத்திரையை வாங்கிட்டு வர சொல்றாங்க. தூக்க மாத்திரை மட்டும் இல்லாம ஒரு கோடாரியும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிரதீப் எப்பவும் போல வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த சாப்பாட்டுல அந்த தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க. பிரதீப் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோன்னே அவருக்கு தூக்கம் வர மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் ஏற்கனவே மது அருந்திருக்காங்க. அதனால உடனடியா ரூம்ல போய் படுத்து தூங்கிடுறாங்க. அதே ரூம்ல தான் அவங்களோட மூணு குழந்தைங்களுமே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ரேகா அந்த ரூமை பூட்டிட்டு சோனுபால், ராஜு ரெண்டு பேத்துக்கும் கால் பண்றாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மூணு பேரும் சேர்ந்து தான் அவரை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. ரூம்குள்ள போகும்போது அவரு அயர்ந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவர் அங்க வச்சு கொலை பண்ணோம்னா குழந்தைங்க எந்திரிச்சுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து ஹாலுக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஹாலுக்கு தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் பிரதீப்போட காலை பிடிச்சிக்கிறான் சோனுபால். அதுக்கப்புறம் ராஜு அந்த கோடாரி எடுத்து அவரோட கழுத்தை அறுத்திருக்கான்.
அதுக்கப்புறம் உடல்ல பல்வேறு இடங்கள்ல கொடூரமான முறையில வெட்டியிருக்கான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ரேகா வெளியே யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவல் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படிதான் தன்னோட கணவரை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க ரேகா. இதுக்கப்புறம் சோனுபால், ராஜு அவங்களையுமே போலீஸ் கைது பண்றாங்க. கள்ள காதலுக்காக தன்னோட கணவரையே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க ரேகா. உடனே போலீஸ் இவங்க மூணு பேரையும் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.